இது பண்ணிக்கணும், தூக்கி இங்கிட்டு போட்டு. நான் உயிரினும் மேலாக நேசிக்கும் எனது தேவரின சொந்த பந்தங்களே, இன்று தென்காசி மாவட்டம் இந்த வல்லராமபுரம் கிராமத்தில் உங்கள் எல்லாத்தையும் சந்தித்ததில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். அதாவது முடிக்காணிக்கை செலுத்திட்டு ஒரு 2-3 மாதம் நம்ம ஓய்வு எடுக்கலாம், கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கும். அதுக்குள்ளே நம்ம போராளிகள் தமிழகம் முழுவதும் நம்ம போராளிகளை வந்து உருவாக்கியிருக்கோம். நம்ம பொறுப்பாளர்களை நான் போராளி தான் சொல்லுவேன் எப்போதுமே. அந்த அளவுக்கு சிறப்பாக செயல்படக்கூடிய பொறுப்பாளர்கள் போராளிகள் எனக்கு இந்த 23 மாவட்டத்தில் இன்னைக்கு இருக்காங்க. அதனால் இந்த 23 மாவட்ட பொறுப்பாளர்களும் போராளிகளும் நம்ம சமுதாயத்தை ஒரு 2-3 மாதம் மட்டும் பாதுகாத்துக்கிடுவாங்க. அவங்களுக்கு ஒரு பிரச்சனைனா குரல் கொடுத்து விடுவாங்க. அப்போ நாம் ரெஸ்ட் எடுக்கும். ஏன்னா கிட்டத்தட்ட வருஷம் 15 வருஷமாக 18 வருஷமாக நான் ஓடிக்கிட்டே தான் இருக்கிறேன். ஒரு நாளும் நான் ஓய்வாக இருந்ததே இல்லை. சரி, முடி காணிக்கை செலுத்தினதுக்கு அப்புறம் நம்மளை அடையாளம் தெரியாது. இப்போ கூட வரும்போது பார்த்தா தலைவர் எந்த வண்டியில் இருக்காரு, எசகிராஜா எந்த வண்டியில் இருக்காருன்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் ஒரு கன்ஃபியூஷன் ஆகிட்டு, அதனால தான் ஒரு 2-3 மாதம் நம்ம ஓய்வு எடுக்கலான்னு பார்த்தா இங்கே எவனுமே நம்மளை ஓய்வு எடுக்கிறதுக்கு விட மாட்டான். அந்த அளவுக்கு நம்ம சமூகத்துக்கான பிரச்சனைகள் அதிகமாக தினந்தோறும் ஒவ்வொரு இடங்கள்லையும் நம்மளை நிம்மதியாக தூங்க விடாமல் பண்ணணும். நம்மளை நிம்மதியாக யாரும் படிக்கக்கூடாது, இந்த முக்குளத்தில் பிறந்தவன் யாரும் ஒழுங்காக அரசு உத்தியத்துக்கு பேரக்கூடாதுன்னு சொல்லி நம்மளை நோண்டிக்கிட்டே இருக்கணும்னு சொல்லி ஒரு சில கும்பல்கள் வந்து தொடர்ந்து தமிழகத்தில் வந்து செயல்பட்டுட்டே இருக்கு. அதை நினைச்சா நமக்கு எப்படி ஓய்வு எடுக்க முடியும்? அந்த குரல் எல்லாம் கேட்டால் அவன் நம்மளை பற்றி பேசுறதை பார்த்தா நம்ம எப்படி ரெஸ்ட் எடுக்க முடியும்? முடியாது. அதனால ரோட்டுக்கு வரக்கூடிய சூழ்நிலைக்கு நம்ம தள்ளப்பட்டிருந்தோம். இந்த ஊர் மக்கள் வல்லராமபுரத்தை பற்றி நம்ம சொல்லணும்னா, இந்திய தேசத்துல இன்னைக்கு ஒவ்வொரு மூலையிலும் முடுக்கலையும் ஒவ்வொரு குடும்பமும் இன்னைக்கு நிம்மதியா உறங்குதுன்னா இந்த வல்லராமபுரத்தில் போயிருக்க ராணுவ வீரர்கள் ஒரு சாட்சி. ஆதாரத்தை நம்ம யாருக்கும் காட்டவே வேண்டாம், இதுவே ஆதாரம். இந்த நாட்டோட இந்த நாட்டு பாதுகாப்புக்கு 24 பேர் தங்களுடைய உயிரை துச்சமான மதிச்சு இருக்கக்கூடிய ராணுவ வீரர்கள் நிறைஞ்ச ஊரு இந்த வல்லராமபுரம். எல்லாரும் எங்க போனாலும் பெருமையா அந்த வல்லராமபுரத்தை சேர்ந்தவங்க நீங்க பெருமையா சொல்லலாம். இந்த நாடு நிம்மதியா தூங்குதுன்னா, அந்த நாடு நிம்மதியா பாதுகாப்பா இருக்குன்னா என் ஊருக்காரனும் காரணம்பா அப்படின்னு சொல்லி நீங்க சொல்லலாம். புரியுதா? உசுறு மேல பயம் இல்லாதவன் தான் ராணுவத்துக்கு போவான். புரியுதா உங்களுக்கு? அதனால தான் இந்த முக்குளத்துல தேவமாரெல்லாம் அதிக பேர் இன்னைக்கு ராணுவத்துல இருக்கான். புரியுதா?
ஏதாவது ஒரு அரசு உத்தியோகத்துக்கு போனால் போதும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க மத்தியில் இந்த நாட்டை நல்லபடியாக நம்ம சரி பண்ணணும். இந்த நாட்டு அது எப்படின்னா அந்த நாட்டின் மீது பற்று உள்ளவங்க தான் இந்திய இராணுவத்தில் வந்து அதிகமான பேர் ஈடுபட முடியும். அந்த அதிகமான பேரில் இன்னைக்கு முக்குலத்தோர் இருக்கிறத நினச்சி ரொம்ப பெருமைப்படுறேன். அதுலேயும் இந்த வல்லராமபுரம் கிராமத்திலிருந்து அதிகமான பேர் இராணுவத்தில் இருக்காங்க தெரிஞ்ச உடனே நான் சந்தோஷப்பட்டேன். அதே போல் இன்னைக்கு நம்ம ஊர் எவ்வளோ ஒரு பெருமையாக இன்னைக்கு கவர்மெண்ட் உத்தியோகத்தில் மத்திய அரசு உத்தியோகத்தில் நம்ம இருக்கிறதுனால நம்ம ஊருக்கு எவ்வளோ பெரிய பெருமை இருக்குன்னு சொல்லி உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். இங்கே உள்ள இளைஞர்களுக்கு, உங்களை பெரியவர்களுக்கும் நான் சொல்லக்கூடியதான், இளைஞர்களுக்கு நான் அதிகமான முறையில் நான் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை தான். நம்ம ஊர்லேருந்து இத்தனை இராணுவ வீரர்கள் அங்கே போய் இருக்காங்க. இந்த இராணுவ வீரர்களால் நம்ம ஊருக்கும் பெருமை, நம்ம நாட்டுக்கும் பெருமையாக இருக்குது அப்படிங்கிறது உங்கள் மனசுக்குள்ளே எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். அதே போல தான் அனைவரும் அரசு உத்தியோகத்துக்கு போகணும், நம்ம அதிகாரிகளாக மாறணும் அப்படின்னு நான் ஊர் ஊராக போய் இளைஞர்கள்ட்ட சொல்லிட்டு வரேன். கஞ்சா மது போதைக்கு நம்ம அடிமை ஆகாம வீரத்தோடும் விவேகத்தோடும் இந்த நாட்டு மக்களையும் நாட்டையும் நம்ம தான் காப்பாற்றணுங்கிற ஒரு எண்ணம் நம்ம இளைஞர்களிடையே எல்லாருடையும் இருக்கணும். அதைத்தான் நான் ஊர் ஊராக போய் நான் பேசிக்கிட்டு வரேன். அதே போல் இந்த வளராமபுரத்தில் வந்து பிறந்த இளைஞர்களுக்கும் நான் சொல்லக்கூடியது ஒன்றே ஒன்று தான். எந்த காரணத்தை கொண்டும் மது போதைகளுக்கு அடிமையாகாம, இந்த குடிக்காம, ஏன்னா குடியால் நம்ம வீரம் போச்சு அப்படிங்கிறத நம்ம எல்லாரும் உணரணும். குடியால நம்ம வீரம் போச்சுங்கிறத நம்ம வீரத்தை ஒழிக்கணும்னா மதுக்கடைகளை திறந்து வச்சு நம்ம வீரத்தை ஒழிச்சான் ஃபர்ஸ்ட் புரியுதா உங்களுக்கு? அதனால இயற்கையில நமக்கு வீரம் இருக்கிறதுனால அந்த இயற்கையான வீரத்தை வந்து அழிக்கணும்னா அப்ப ஆண்களுக்கு வந்து எப்படின்னா குடிச்ச அந்த குடியில எல்லாமே மாத்திரை தான். அந்த மாத்திரையால நம்மளுக்கு வீரம் இல்லாம போச்சு இன்னைக்கு. அதுதான் இன்னைக்கு உண்மை. அதனால இளைஞர்கள் மது அருந்து வந்து நிறுத்திட்டு நம்ம பெண் பிள்ளைகளெல்லாம் நம்ம காப்பாற்றணும் அப்படின்னா நீங்கள்லாம் போல்டாக இருக்கணும். நீங்கள்லாம் வந்து மிகப்பெரிய லெவலில் ஒரு வலுவாக இருக்கணும். ஒவ்வொரு ஊர்லேயும் கிராமங்கள்லையும் உடற்பயிற்சி கொடுத்த எடுத்து போட்டு நல்லா எல்லாரும் நீங்கள் விளையாடணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய ஆசை. நல்லா படிங்க, நீங்கள் நல்லா படிங்க. உங்களை அங்கே பாருங்க, இன்னைக்கு வந்து படித்து முடிச்சு இன்னைக்கு நம்ம அரசு உத்தியோகத்தில் போய் நிம்மதியாக வேலை பார்க்க முடியலங்கிறதும் எனக்கு தெரியும். இன்னைக்கு கலெக்டர் இருந்தாலும் தேவமாரி வேலை பார்க்க முடியல. கலெக்டருக்கு கீழே பீனா இருக்கிறவன் சாதி சொல்லி மிரட்டுறான். நீ என்னை சாதி சொல்லி பேசுனேன்னு சொல்லி உன் மேலே கம்ப்ளைண்ட் பண்ணுவேன்னு சொல்லி கலெக்டரை மிரட்டுறான். இப்படிதான் உங்களுக்கு இன்னைக்கு தேவமாறு கலெக்டரா போய் இருந்தாலும் நிம்மதியாக பணி செய்ய முடியல. ஒவ்வொரு ஃபோன் கால் அரசு உத்தியோகத்தில் உள்ள நிறைய நபர்கள் ஃபோன் பண்றாங்க, எங்களால் பணி செய்ய முடியலன்னு சொல்லி. அதை நான் பாதுகாத்துக்கிட்டேன் உங்களை. அந்த மாதிரி நீங்க நல்லபடியா நீங்க படிச்சு நீங்க படிக்க முடியும். நீங்க உங்களை ஒருத்தன் படிக்க விடாம பண்றான், என்னால் படிக்க முடியல, நான் அரசு உத்தியோகத்துக்கு என்னால் வேலைக்கு போக முடியல அப்படிங்கிற சூழ்நிலை வந்து நீங்க சொல்லுங்க, அதை நான் பாதுகாத்துக்கிட்டேன். உங்களை பாதுகாத்து உங்களை வந்து எப்படின்னா என்னால் முடிஞ்சது என்ன தெரியுமா, எங்கள் இயக்கத்தால் உங்களை பாதுகாப்பாக வந்து கரை சேர்த்துருவோம். நீங்கள் நல்லபடியாக படிச்சுட்டு முடிச்சிட்டீங்கன்னா உங்களை அரசு உத்தியோகத்துக்கு நீங்கள் போக வரைக்கும் உங்களுக்கு நாங்கள் பாதுகாப்பாக இருப்போம். உங்கள் பிள்ளைகளுக்கு பாதுகாப்பாக இருப்போம். இன்றைக்கி இந்த நாட்டில் இந்த எல்லையில் போய் இந்த வளராமபுரத்தில் வந்து பாதுகாப்பு இருக்காங்க இந்த நாட்டு மக்களை பாதுகாக்க. ஆனால் அவங்களோட குடும்பங்களை நாங்கள் பாதுகாத்துக்கிடுவோம், அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. இதெல்லாம் நீங்கள் உணர்ந்து நீங்கள் நம்மளுடைய சமுதாய அழிவு பாதைக்கு போய்கிட்டு இருக்கிறத நினச்சி நீங்கள் எல்லாரும் நல்லபடியா படிக்கணும். நான் இந்த ஊருக்கு வரும்போது இந்த ஊரை பத்தி கேட்டபோது ரொம்ப சந்தோஷப்பட்டேன். வல்லராமபுரத்தில் அண்ணா நடுவுக்குறிச்சி ஜமீன் இங்கிருந்து கிளம்புதாரு அப்படின்னா வல்லராமபுரத்தில் உள்ள தேவமார் இல்லாம கிளம்ப மாட்டாரு அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டேன் வரலாற்றுல. அப்பேற்பட்ட வீரத்துக்கு சொந்தமான ஒரு ஊர் இந்த வல்லராமபுரம் கிராமம். அப்ப இளைஞர்கள் உடலை வலுப்படுத்தி திடமொத்தமா நம்ம இருக்கணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிட்டேன். பல்வேறு இடங்கள்ல இன்னைக்கு நம்ம சமுதாயத்தை பத்தி இழிவா மேடை போட்டு திட்டுறான். நான் போற இடமெல்லாம் இது வரைக்கும் வாழ்க்கையில நம்ம சமுதாயம் நல்லா இருக்கணும், பொட்டை பிள்ளைகள் நல்லபடியாக பார்த்துக்கோங்க, பெண் பிள்ளைகளுக்கு ஆபத்து இருக்கு, நம்மளுடைய இளைஞர்களுக்கு ஆபத்து இருக்கு, நம்ம இப்படி வாழணும் அப்படி வாழணும், நம்மளை பத்தி மட்டும்தான் நான் பேசியிருக்கேன். ஒவ்வொரு இடத்துலையும் நம்மளை என் சாதி மக்கள் நல்லா இருக்கணும், நிம்மதியா தூங்கணும், அதுக்காண்டி பிற சாதியை இழிவு பண்ணி நான் பேசுறதே கிடையாது. என் சமுதாய மக்களையும் பேச வச்சது கிடையாது. எல்லா இடத்துக்கும் நான் போன இடம்லாம் என்ன சொல்லியிருக்கேன், பிற சாதியை இழிவுபடுத்தி பேசக்கூடாது, எந்த சாதியும் நமக்கு அடிமை இல்லை, எந்த சாதியும் நம்ம இழிவுபடுத்தக்கூடாது, அவங்களுக்கு நம்ம பாதுகாப்பு எடுக்கணும். தேவனா பிறந்தவன் அந்த நாட்டில் உள்ள அனைத்து மக்களுக்கும் பாதுகாவலன். அதுக்கு தான் கடவுள் நம்மளை தேவமாரா வந்து வந்து படைச்சிருக்கான். நம்மளை தேவமாரா படைச்ச காரணமே எல்லா சாதி மக்களையும் காப்பாற்றணும், அனைத்து மக்களையும் காப்பாற்றணும் தான். அதனாலதான் பிற சாதிட்ட வம்பிழுக்க கூடாது, பிற சாதியிட்ட போய் பேசக்கூடாது. சாதிக்கு பேசிட்டு வராங்க. அவங்களுக்கு எல்லாத்துக்கும் நான் கொடுக்கக்கூடிய ஒரே பதில் தான், இந்த முக்குலத்தோர் சமுதாயம் அன்னைக்கு ஆங்கிலேயனை கண்டு பயந்து ஓடாம பீரங்கி குண்டுக்கு மார்பை காட்டி சுதந்திரம் வாங்கி கொடுத்துச்சு. அந்த சுதந்திரம் வாங்கி கொடுக்க போய் தான் நீ இப்ப மேடையில நின்று எங்களையே திட்டுற, நீ எங்களையே பேசுற. இந்த நாட்டுக்கு நல்லது செஞ்ச சமுதாயம், நாங்க அந்த நாட்டுக்கு கெடுதலே செய்யல. ஆனா சாதி பாப்பவன் சண்டாளன் சொன்னார் எங்க ஐயா முத்துராமலிங்க தேவர். சாதிய சிந்தனை கொண்டவன் அரசியலுக்கு வரக்கூடாதுன்னு சொன்னார் முத்துராமலிங்க தேவர். உழுதவனுக்கு நிலம் சொந்தம்னு சொல்லி தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு பூரா நிலத்தை கொடுத்தாரு. ஆனா அவரையே நீ சாதி தலைவங்க, தாழ்த்தப்பட்டவனை தாக்குனா என் நெஞ்ச பிளந்து ரத்தத்தை குடிப்பதுக்கு சமம் சொன்னார் முத்துராமலிங்க தேவர். ஆனா அவரை போய் நீ இன்னைக்கு ஜாதி தலைவர்னு சொல்லி அவரை அசிங்க அசிங்கமா நீ திட்டுற. நேத்து ஒருத்தன் ஜங்ஷன்ல திட்டுறான், நம்ம ஐயா முத்துராமலிங்க தேவரையும் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸையும் இழிவுபடுத்தி சொல்றான், அசிங்க அசிங்கமா திட்டுறான். அதை வேடிக்கை பார்த்துட்டும் திருநெல்வேலியில கிட்டத்தட்ட 7 லட்சம் 8 லட்சம் தேவமார் இருக்கும். நம்ம விட்டுட்டோம்ல அவனை. அதுதான் சாந்தம். நாமெல்லாம் திருந்திட்டோம். அருவா எடுக்க கூடாது, கத்தி எடுக்க கூடாது, படிச்சு அதிகாரத்துக்கு போகணும்னு சொல்லி.
இப்போதாவது அரசாங்கம் உணர்ந்துக்கிடணும். எங்களை சமுதாயத்தை எத்தனை மட்டும் இழிவுபடுத்தினாலும், எத்தனை மட்டும் யாரு பேசினாலும் நாங்கள் பொறுத்து போய்கிட்டு இருக்கோம். நாங்கள் படிக்க போகிறோம், நாங்கள் வந்து உத்தியோகத்துக்கு வர்றதுக்காண்டி நாங்கள் முயற்சி பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி அரசாங்கம் புரிஞ்சுக்கிடணும். எங்களை இன்னமும் வன்முறை சமுதாயம், இவன் தான் அதான் குற்றப்பரம்பரை. நேற்று குற்றப்பரம்பரை பத்தி பேசியிருந்தான். தேவமாரெல்லாம் குற்றப்பரம்பரை இருந்தான். குற்றப்பரம்பரைனா கேவலம் நினைச்சீங்களா? வெள்ளக்காரர் இருக்காமலா, ஆங்கிலேயனால நம்மள அடக்க முடியல, அதனால போட்டதுதான் குற்றப்பரம்பரை. ஆங்கிலேயன் அங்கிருந்து துப்பாக்கியோட வந்த உடனே பாதி பேர் ஓடிட்டான். துப்பாக்கியோட வர அவன்கிட்ட சண்டை போட முடியல. பீரங்கி குண்ட தான் மார்புக்கு இரையாக்கிய கூட்டம் நாங்க, புரியுதா? அதனால தான் எங்களுக்கு போட்டான் குற்ற பரம்பரை சட்டம். யாருக்கு போட்டான்? நமக்கு மட்டும்தான் குற்ற பரம்பரை சட்டம் போட்டான். யாரு? தேவமார அடக்க முடியலன்னு. ஆனா அந்த குற்ற பரம்பரை சட்டத்தை ஏதோ நாம குற்றம் பண்ணிக்கிட்டே இருந்த மாணிக்கும் நம்மளை கேவலமான முறை நேற்று ஒருத்தன் பேசியிருக்கான். அவனை அந்த சமுதாயம் எப்படி ஏத்துக்கிறதுன்னு தெரியல. அவன் சண்டைக்கு கூப்பிடுதான். என்ன பண்ணுதான் அவன் நேற்று வந்து சண்டைக்கு வாங்கப்பா அப்படின்னு சொல்லி சொல்றான். பன்னிகளோடு சண்டை போட தேவமாறு என்னைக்கும் தயாரா இல்லப்பா, புரியுதா? அந்த நாய்க்கு நான் சொல்லக்கூடிய ஒன்னே ஒண்ணுதான், பன்னிகளோடு சண்டை போடுறதுக்கு சிங்கங்கள் என்னைக்கும் சண்டை போடாது. நான் புலி சிங்கம், புரியுதா? யானையோடு சண்டை போடுவோம். உன்கிட்ட சண்டை போடுறதுக்கு நான் தயாரா இல்லை. என் சமூகத்தை இளைஞர்கள், நீ ஏன் பேசுறேன்னு எனக்கு தெரியும். என் சமூகத்தோட இளைஞர்கள் படிச்சுக்கிட்டு இருக்கானே, நிம்மதியா தொழில் பார்த்துட்டு இருக்கானே, தொழிலதிபர்லாம் நல்லபடியா தொழில் பண்ணிட்டு இருக்காங்களே. அப்ப நம்ம இந்த மாதிரிக்கு பேசும்போது இன உணர்வுல அவன் நம்ம மேல ஒரு வன்மம் கொள்ளுவானே, அவன் படிப்பை விட்டுருவான். அவன் அந்த இன உணர்வுல உங்களை நினைச்சு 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 அவன் படிக்க மாட்டான், அரசு உத்தியோகத்துக்கு எவனும் போக முடியாது. அப்ப இந்த சமூகத்தை காலம் ஃபுல்லா ஒரு அது எப்படின்னா குற்றவாளிகளாவே வச்சிருக்கணும் அப்படின்னு நினைச்சுதான் இந்த மணிக்கு தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கான். அதுல முக்கிய பங்கு வச்சுக்கிட்டு இருக்கிறவன் சீமானுங்கிற ஒருத்தன். அவன் மேல நல்ல ஒரு பாசம் வச்சிருந்தேன். தமிழ் தமிழ்னு பேசிட்டு இருக்கானப்பா அப்படின்னு சொல்லி அவன் மேல ஒரு நல்ல ஒரு பாசம் வச்சிருந்தேன். ஆனா முழுக்க முழுக்க கேடு வேலை பண்றது ஃபுல்லாமே 10 வருஷத்துக்கு முன்னக்கூட்டி என் சமூகத்தை அசிங்கமான முறையில புத்தகத்துல எழுதியிருக்கான். நேற்று பேசின அந்த நாய் புத்தகத்துல எழுதியிருக்கான், நம்மளை கேவலமா பேசியிருக்கான், கேவலமா எழுதியிருக்கான். அதுக்கு வாழ்த்துறை எழுதியிருக்கான் சீமான் 10 வருஷத்துக்கு முன்னாடி. அப்ப நம்ம சமூகத்தை எப்படியாவது ஒழிச்சிடணும், எப்படியாவது அழிச்சிடணும். இவன் வரலாற்றை பாண்டியம்னா உலகத்துக்கே தெரியும், அது தேவமார் தான் பாண்டியம்னு. புரியுதா? இப்ப நான் தான் பாண்டியன் நீ சொன்னா நான் உன்னை அசிங்கப்படுத்த விரும்பல, நீ ஏன் உன்னை அசிங்கப்படுத்திக்கிறத? நான் தான் தேவரம். என்ன சொல்றான் பாருங்க, அடுத்தடுத்து வரான் சேர சோழ பாண்டியன். சேரன் நம்ம இல்லையா, சோழன் நம்ம இல்லையா, பாண்டியன் நம்ம இல்லையா, இப்ப தேவமாரும் நம்ம இல்லையா? இல்ல இல்ல, அதுக்கு கல்வெட்டு ஆதாரம் வேண்டாம். அதை அவனே அவனே அசிங்கப்படுத்திக்கிட்டு இருக்கான், அவன் தாயை அசிங்கப்படுத்துறான். இப்படிதான் உங்களுக்கு பாண்டியம்னா யாருன்னு நாம வந்து முக்குளத்தான்னு எல்லாத்துக்கும் தெரியும். அவன் அவனை அசிங்கப்படுத்துறான், அதுக்கு நாங்க பொறுப்பு கிடையாது. புரியுதா? பெத்த அப்பனை விட்டுட்டு பெறத அப்பன்னு சொல்லக்கூடாது என்னைக்கும். புரியுதா? ஒரு மனுஷன் அதனால நம்ம சமூகத்தில் இது வரைக்கும் உங்களுக்கு நல்லா தெரியும், அரசியல் ரீதியா நம்ம ஆட்கள்ல முதலமைச்சராக இருந்தாங்க, நம்ம ஆட்கள் முதலமைச்சரை இயக்குற இருந்தாங்க. இதெல்லாம் அழிச்சதுக்கு யார் காரணம்? இதெல்லாம் மனசுல வச்சுக்கோங்க. நீங்க நாம அங்க பாருங்க, அரசியலை திரும்பி பார்க்காம நம்ம நம்ம வேலையை மட்டும் பார்த்தோம்னா நம்ம தோத்துருவோம். மீண்டும் நம்ம அரசியல் அதிகாரத்துல உட்காரணும் அப்படின்னு சொன்னா நாம எல்லாரும் ஒற்றுமையா இருக்கணும். ஒரே நேர்கோட்டில் இருங்க. எலெக்ஷனுங்கிறங்க வர 2026 எலெக்ஷன் இருக்கு, இதுதான் உங்களை காப்பாற்ற போறது. வர 2026 கோட்டை விட்டுட்டியே நம்ம சமுதாயத்தை அழிச்சிருவானுங்க. நம்ம அதிகாரத்துல போய் இருக்கணும், அதை நினைங்க. 1000 தாரா 2000 தாரான்னு சொல்லி யாரும் ஓட்டு போட்டீங்கன்னா உங்க பிள்ளைகளை யாராலையும் பாதுகாக்க முடியாது. மனசுல வச்சுக்கோங்க. உங்களுக்கு 500 1000 தந்து ஓட்டை வாங்கிட்டு அவன் அதிகாரத்துல உட்காந்துட்டு நம்மளை தூக்கி போட்டு மிதிக்கான். அதை மட்டும் மனசுல வச்சுக்கோங்க. அதிகாரம் தான் ஒருத்தனை அழிக்கும். அன்னைக்கு அரசனா இருந்தோம் நம்ம ஆண்டோம், இன்னைக்கு அதிகாரி தான் நாட்டை ஆளுதான். அப்ப நாமளும் அதிகாரியா மாறணும் அப்படின்னு நினைங்க. புரியுதா உங்களுக்கு? அதை விட்டுட்டு நாம ஒற்றுமையா இருக்க மாட்டேன், நான் உள்ளுக்குள்ளேயே தேவமாருக்குள்ள சண்டை போடுவேன் அப்படின்னீங்கன்னா இந்த சாதி அழிஞ்சு போயிடும், உங்களை யாரும் காப்பாற்ற முடியாது. நான் இருக்கும் போதே நீங்க பயன்படுத்தி விடணும். புரியுதா உங்களுக்கு? நான் உங்களை நம்பி தான் ஊர் ஊரா போய் நான் என் பிள்ளைகளை விட்டுட்டு பேசிட்டு இருக்கேன். அதை மனசுல வச்சுக்கோங்க. யாராவது ஒரு ஆள் தான் நல்லபடியா உருவாக முடியும். வருஷத்துல 365 நாள் நான் வாரேன் களத்துல. புரியுதா உங்களுக்கு? தேவர் ஜெயந்திக்கு வரவங்களையும் ஏதாவது ஒரு விசேஷத்துக்கு வரவங்களையும் நீங்க தலைவராக ஏற்று போனீங்கன்னா நாசமாயிரும். கரெக்டா எலெக்ஷன் டைம் பெட்டி வாங்கும் போது வருவான் பாருங்க. கரெக்டா எலெக்ஷன் டைம் பெட்டி வாங்குறதுக்காண்டி நானும் தேவமாரு தேவமாரு தலைவன்ட்டு வருவான். அவனை எவனும் நம்பாதீங்க. நான் குறிப்பிட்டு யாரையும் சொல்லல. இந்த சமுதாயத்துக்காண்டி உசுரையும் விடக்கூடியவனை நீங்க தலைவனா நீங்க ஏத்துக்கிட்டு தான் தீரணும், வேற வழி கிடையாது. அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. சாதிக்காண்டி எதையும் செய்யக்கூடியவனை நீங்க வந்து தலைவனா ஏத்துக்கோங்க. அவன் பேச்சை நீங்க கேளுங்க. அப்பதான் அந்த சாதி நல்லா இருக்கும். புரியுதா உங்களுக்கு? அதை விட்டுட்டு எலெக்ஷன் வந்த உடனே ஏதாவது எடப்பாடியை போய் நான் பார்த்தேன், நான் அவனை போய் பார்த்தேன்னு சொல்லிட்டு போறாங்க. அந்த மாதிரி ஒரு விஷயத்துல நீங்க ஈடுபட்டு அந்த சாதி அழிஞ்சு போச்சு. புரியுதா? இன்னைக்கு அரசியல் அதிகாரத்துல இருந்து நம்மளை அழிச்சிட்டான் அப்படின்னு தெரியும். எடப்பாடி பழனிசாமி அழிச்சார்ல, அப்ப அவர்கிட்ட போய் நான் காசுக்கு போய் நின்றுக்கிட்டு கூவுறான், எடப்பாடி வாழ்க அப்படின்னு சொல்றான். அப்ப தேவமரா? அப்ப இதெல்லாம் எல்லாருமே உணர்ந்துக்கோங்க. அரசியல் ரீதியா நம்மளை அழிக்க பார்க்கறானுங்க. இதெல்லாம் மனசுல வச்சுக்கோங்க. இது மிகப்பெரிய ஆபத்து வந்துகிட்டு இருக்குன்னு நான் சொல்றேன். நம்ம சமுதாயத்துக்கு மிகப்பெரிய ஆபத்து வந்துகிட்டு இருக்கு. அதை எல்லாரும் நீங்க வந்து உணர்ந்துக்கோங்க. உங்களுக்குன்னு போராடுறதுக்குன்னு நம்ம இருக்கோம், மாட்டுக்கருத்தே கிடையாது. எங்க அப்பா படைச்ச எங்க ஐயா முத்துராமலிங்க தேவர் இருக்காரு, என்னை எவனாலையும் ஒண்ணும் பண்ண முடியாது. எங்க ஐயா பூலித்தேவர் இருக்காரு. புரியுதா உங்களுக்கு? அந்த வழியில வந்தா என்னை எவனாலையும் ஒண்ணும் செய்ய முடியாது. அவன் நினைப்பான் அப்படி பண்ணிடலாம் இப்படி பண்ணிடலாம் அப்படின்னு நினைப்பான். அவன் கனவுல கூட நினைக்க முடியாது. எசக்கி ராஜாவை அது பண்ணிடலாம் இது பண்ணிடலாம். புரியுதா உங்களுக்கு? 2 கோடி தேவமானுடைய ஆசீர்வாதம் எனக்கு இருக்கு, அதுல மாற்று கருத்து இல்லை. அதனால சொல்றேன், நீங்க எல்லாரும் நீங்க ஒற்றுமையா இருந்தா மட்டும்தான் ஜெயிக்க முடியும். நீங்க ஒற்றுமையா இருந்தா என்ன கண்டு பயப்படுவான். நான் உங்களை வச்சு அரசியல் பண்ண மாட்டேன். நான் அதிகாரத்துக்கு வரணும்னு நினைக்கிறேன். நான் முடிவு பண்ணிட்டேன். விருதுநகர் மாவட்டத்தில் ஒரு தொகுதியில நிற்பேன், நான் ஜெயிப்பேன், நான் சட்டமன்றத்துக்கு போவேன்.
நான் சட்டமன்றத்துக்கு போனேன்னு வைங்களேன், சாதி ரீதியாக பேசுறதுக்கு நான் தான் போய் ஆகணும். தமிழ்நாட்டில் வந்து திமுக இருக்கட்டும், அதிமுக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், எந்த கட்சியில் தேவமார் இருந்தாலும் அவங்க சாதியை பற்றி பேச முடியாது. நான் போனால் மட்டும்தான் சாதியை பற்றி பேச முடியும். புரியுதா? சாதி மக்களை பற்றி பேச முடியும். நான் சட்டமன்ற உறுப்பினர் ஆயிட்டேன்னு வைங்களேன், நீங்க கல்லு தட்டி கீழே விழுந்தாலும் நான் சட்டமன்றத்தில் பிரச்சனை பண்ணுவேன். புரியுதா உங்களுக்கு? புடிச்சு தள்ளி விட்டாலும் பிரச்சனை பண்ணுவேன், நான் விட மாட்டேன். அதனால என் மேல ஒரு நம்பிக்கை வைங்க. எல்லாத்துக்கும் வாய்ப்பு கொடுத்து பார்த்திய, யாராருக்கெல்லாமோ வாய்ப்பு கொடுத்திய, ஒரு வாட்டி இனம் அப்படின்னு சொல்லி இனத்தான்னு சொல்லி என் பேச்சை எல்லாரும் கேளுங்க. சட்டமன்ற தேர்தல் வந்துச்சுன்னா அப்போ நம்ம ஒரு அறிவிப்பு விடுவோம். நமக்கான கோரிக்கைகள் வரும் வரைக்கும் யாரும் வாக்களிக்க போகக்கூடாதுன்னு சொல்லி முன்னக்கூட்டியே அறிவிப்போம். ஒரு சில அறிவிப்புகளை நீங்கள் எல்லாரும் கேளுங்க. யாராவது ஒருத்தர் பேச்சை கேட்டால் தான் இந்த சமுதாயம் விளங்கும். நான் ஆரம்பத்திலேருந்து நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீங்கள் எல்லாருமே இந்த உங்களை எந்த காரணத்தை கொண்டு பணத்துக்கு வித்துட்டு போயிடவே மாட்டேன். அதை மட்டும் நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. இப்போ சொல்கிறது தான். அதனால் நீங்கள் இந்த ஊர் மக்கள் எல்லாரும் நீங்கள் ஒற்றுமையோடு இருப்பீங்கிற நம்பிக்கையில் நமக்குள்ளே நடக்கிற பிரச்சனையெல்லாம் இன்னையோட விட்டுருங்க. நமக்குள்ள பகையை விடுங்க. நமக்கு எதிரி வந்துக்கிட்டு இருக்கான், எதிரி மேல இருந்து நம்மளை ஆப்படிச்சுக்கிட்டு இருக்கான். அதனால மொத்த பகையை விட்டுருங்க. மொத்த பகையை விட்டு நம்மளை பாதுகாக்க, அதுக்காண்டி பிற சாதியை போய் தாக்குங்கன்னு சொல்லல, பிற சாதியை இழிவா பேசுங்கன்னு சொல்லல, நம்மளை பாதுகாக்கிறதுக்கு நீங்க ஒற்றுமையாகும்னு சொல்றேன். ஊர் பண்டு ரெடி பண்ணுங்க. ஒவ்வொரு ஊர்லயும் ஊர் பண்டு முக்கியம். ஒவ்வொரு ஊர்லயும் வரி வச்சுக்கோங்க. அந்த ஊர் பண்டு இருந்துச்சுன்னா அந்த ஊர்ல என்ன ஒரு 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 கஷ்டப்பட்டவங்க, இந்த ஊர்ல ஒரு 4-5 வக்கீலை உருவாக்கலாம். இந்த படிக்கிற பிள்ளைகளுக்கு சங்கடப்பட்டுச்சுன்னா அந்த ஊர் பண்டத்தை எடுத்து கொடுக்கலாம். ஒரு பிள்ளை திடீர்னு பெரிய மனுஷி ஆகிட்டுனா அந்த குடும்பத்தை வந்து தவங்க விடாம ஒரு 50 ரூபா கொடுத்து இந்த எப்ப நீ இதை பண்ணுப்பாங்களா, இப்படி எல்லாரும் அந்நிய உண்ணியமா இருக்க பாருங்க. ஏன்னா இனி வரும் காலம், நான் உங்களுக்கு அன்னைக்கு சொல்றேன், இன்னைக்கு சொல்றேன், இனி ஒரு பிறப்பு நமக்கு இருக்கோ இன்னும் தெரியாது. அதுல நம்ம தேவமாரா பிறப்போம்னு தெரியாது. இந்த பிறவில தேவமாரா பிறந்துட்டோம். நம்ம எல்லாரும் உசுருக்கு உசுரா, அண்ணன் தம்பியா, மாமா மச்சினா ஒற்றுமையா நம்ம இருக்கணும். அதுதான் என்னோட ஆசை. நீங்க எல்லாம் ஒற்றுமையா இருங்க. உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனை, மான பிரச்சனையா இருக்கட்டும், உங்களுடைய வரலாறு பிரச்சனையா இருக்கட்டும், இந்த சமுதாயத்தோட எந்த பிரச்சனை உசுரை கொடுத்து நான் காப்பாத்துறேன். நீங்க கவலைப்பட வேண்டாம். உங்களுக்கு நீங்க யாரும் வன்முறை நோக்க வேண்டாம், வன்முறைக்கு போக வேண்டாம். நீங்க பிள்ளைகளை நிம்மதியா படிக்க வைங்க. அந்த பிள்ளைகளை நாங்க பாதுகாக்கோம். நான் தனி படம் வச்சிருக்கேன், தனி படம், அதை வச்சு நான் சமுதாயத்தை பாதுகாத்துக்கிறேன். நீங்க எல்லாம் நிம்மதியா படிச்சு நல்லபடியா இருக்கணும். இளைஞர்களுக்கு மறுபடியும் சொல்றேன், குடிங்கிற ஒரு வார்த்தை எந்த கிராமத்திலும், தேவமார் கிராமத்துல அந்த குடி, மது, போது, கோட்டுங்கிற வார்த்தை இருக்கக்கூடாது. அதை மனசுல வச்சுக்கோங்க. எல்லா ஊருக்கும் போறேன். ஒரு சில ஊருக்கு மாற்று சமயத்தை சேர்ந்த ஊருக்கிட்ட போனா அந்த ஊர் எல்லையில வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆலமரம் இருக்கு. அந்த ஆலமரத்துல பார்த்தீங்கன்னா உடல் விளையாடுறதுக்கு ஒரு பார் இருக்கும், விளையாடுறதுக்கு ஒரு பார் இருக்கும், அது கிட்ட ஒரு நூலகம் இருக்கும். தேவமாறு ஊருக்கெல்லாம் போறேன், பல்வேறு கிராமங்களுக்கு தேவமாறு ஊருக்கு போறேன். அந்த ஆலமரத்துக்கு அடியில பாத்தீங்கன்னா குவாட்டர் பாட்டிலா தான் கிடக்கு.
அப்ப இது யார் காரணம்? யார் நம்மளை குடிக்க வைக்கா? அதனால அப்படி இருக்கக்கூடாதியா. ஒவ்வொரு கிராமங்களையும் இங்க பாருங்க, நாம உருவாக்குறது தான் கட்டமைப்பு. இந்த ஆணைக்கு ஒரு கட்டமைப்பை உருவாக்கலைன்னா நம்ம மிகப்பெரிய ஆபத்துல மாட்டிக்கிடுவோம். அதனால குடியெல்லாம் விட்டுட்டு இளைஞர்கள் மிக அருமையான முறையில் நீங்க வளர்ந்து நல்லபடியா படிச்சு பெற்றோர்களை மதிக்கணுங்கிறதா என்னோட மிகப்பெரிய ஒரு கோட்பாடு. எங்க ஐயா முத்துராமலிங்க தவிர நீ உண்மையிலே நேசிச்சா இருந்தா நீ குடிக்க கூடாது. உண்மையிலே உனக்கு இன உணர்வுன்னு ஒன்று இருந்துச்சுன்னா நீ மது அருந்தக்கூடாது. இந்த ஊரை நல்லபடியா பார்த்துக்கோ. இந்த பெண் பிள்ளைகள், நம்ம பொட்ட பிள்ளைகளுக்கு எவ்வளவு ஆபத்து இருக்குன்னு நீ பேஸ்புக் வாட்ஸ்அப்ல பார்க்கலாம். நம்ம பெண் பிள்ளைகளை எப்படி ஏமாத்துறான்? சாதி சொல்லி தான் ஏமாத்துறான். நான் தேவமாருன்னு சொல்லி தான் நம்ம பொட்ட பிள்ளைகிட்ட பழவுதான். இன்ஸ்டாகிராம்ல நான் தேவமாருன்னு சொல்லி தான் வாரான். நம்ம பிள்ளைகளை மனசை மாத்துறான். அப்ப இதெல்லாம் யார் தடுக்கணும்? இளைஞர்கள் தடுக்கணும். நீ தடுக்கணும். வீட்டுல பொட்ட பிள்ளைகள் மேல பாசத்தை காட்டுங்க. நாம பாசத்தை காட்டலைன்னா அந்த பொட்ட பிள்ளை வெளியே போகும்போது யாராவது ஒருத்தன் பாசத்தை காட்டினோம்னா இவன் நல்லபடியா பாசத்தை காட்டுறான்னு சொல்லி பிள்ளைகள் அப்படி மாறிடும். நம்ம தான் காரணம். அதனால பெண் பிள்ளைகள் மேல பாசத்தை காட்டுங்க. பெண் பிள்ளைகளை நம்புங்க, சந்தேகப்படாதீங்க, நம்புங்க. ஊர் இளைஞர்கள் ஊரை காப்பாத்துங்க. உங்களுக்கு எது ஒன்றாலும் உங்களுக்கு உசுறு கொடுக்க கூட நான் வரையா. என் உசுறு உங்களுக்காண்டி தான் போகுமே தவிர வேற எதுக்காண்டி இருக்காது. நான் பாதுகாத்துக்கிட்டேன். என்னை வரவேற்ற இந்த வல்லராமபுரம் கிராமத்தோட மக்களுக்கு நான் மனமார்ந்த நன்றியை சொல்லிக்கிறேன். மீண்டும் சொல்லிக்கிறேன், இந்த நாடு நிம்மதியா இருக்கு, இந்த நாடு நிம்மதியா தூங்குதுன்னா வல்லராமபுரத்தில் ராணுவ வீரர்கள் தான் முக்கிய பங்கு இருக்கு அப்படிங்கிற நினைச்சு நான் பெருமை எடுக்கிறேன். நன்றி உறவுகளே.